இங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் சூப்பர் மூன் பார்க்க போறேன். எப்போதையும் விட இன்னைக்கு கொஞ்சம் கிட்டக்க வந்திருக்கு மூணு. சர்க்கிளா வந்து எப்போதை விட இன்னைக்கு கொஞ்சம் பிரைட்டா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, ஒளி அவ்வளோ அழகா தெரியுது. தண்ணிக்குள்ள கூட இது ஜொலிக்குது பாருங்க.
இருக்குல்ல.
Super moon, super moon. அப்படியே இருந்தா அப்படியே தண்ணியில விழுந்துருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நான் அம்மா உங்களுக்கு ஒன்று தெரியுமாம்மா, அசாம்ல எல்லாம் வீடு இருக்குல்ல, இங்க கீழே ஃபுல்லா ஒரு ஏணி படிக்கட்டு மாதிரி செஞ்சுட்டு வீடு தூக்கி தான் கட்டுவாங்களாம். ஏன்னா அங்க அதிகமா மழை பெய்யுமா, அதனால அந்த மாதிரி தண்ணி தேங்கி நிற்கிறதுனால தண்ணி உள்ள கந்துடக்கூடாது, மேலே கட்டுவாங்களாம், பேம்பு ஹவுஸ். நானும் நல்லா படிச்சு தண்ணி இல்லாம பெரிய படிக்கட்டு செஞ்சு பெரிய வீடு கட்டுவேன்.
சரி சரி.
இருந்தா பத்தாது, அதுக்கு கைப்பிடியும் வேணும். அப்பதான் ஈஸியா வர முடியும் வயசானவங்கெல்லாம்.
அப்ப நான் வயசாயிருவேன்னு சொல்லாம சொல்றேன்.
இல்லம்மா, பெரிய பெரியவங்களாம் வருவாங்கல்லம்மா, பாட்டு வருவாங்கல்ல, அவங்களுக்குலாம் வேணும்ல, அதுக்கு தான்.
சரி சரி.
எல்லாத்தையும் நான் ஒரு பாலம் கட்டிடுறேன் வீட்டுல இருந்து அங்க வரைக்கும்.
ஃபர்ஸ்ட் இந்த தண்ணியில இருந்து நம்ம தப்பிக்கணுமே.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இன்னைக்கு சூப்பர் மூன் வந்துருக்கு. மேகம்னா ஃபர்ஸ்ட் முறைச்சிருந்துச்சு, இன்னைக்கு அதிகமா மேகம் வரும்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்துச்சு. எப்படியோ நாங்க பார்த்துட்டோம். முறைச்சிருச்சு இந்த கிரே கலர் கிளவுட்லாம். ஏன்னா இன்னைக்கு வந்து இதுக்கு சூப்பர் மூன்னு ஏன் பேர் வச்சாங்கன்னா, இன்னைக்கு தான் அந்த மூணு வந்து பிரைட்டாக தெரியணும். ஏன்னா அது பூமிக்கு பக்கத்தில் வந்திருக்கும். அதனால நமக்கு நல்லா பிரைட்டாக கிளியராக அழகா சர்க்கிள் ஷேப்பில் நல்லா சூப்பராக தெரியும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், கரெக்டாக December December four twelve two thousand twenty five அன்னைக்கு எங்கள் அப்பாவுக்கு பர்த்டே. அதுவும் இன்னைக்கு சூப்பர் மூன் வந்திருக்கு. அப்பாவுக்கு நிலா ஹாப்பி பர்த்டே சொல்றதுக்கு பூமிக்கு பக்கத்தில் வந்திருக்கு. எங்கள் வீட்டு வாசல்லே தெரியுது பார்த்தீங்களா, அழகா. எப்போதும் விட எனக்கு பெருசாக தெரியுதுல தண்ணிக்குள்ளே. இன்னைக்கு ரொம்ப பிரைட்டாக பவராக சூப்பராக இருக்கனால இன்னைக்கு நிலா தான் சூப்பர் மூன். அம்மா அம்மா இங்கே வாங்களேன், ஒரே கலரே இருக்க மாட்டேங்குது. ஸ்டார்ஸ்லாம் அப்படியே இருக்கும்ல, இது மட்டும் மின்னிக்கிட்டே இருக்கு. ச ச ச ச ச ச. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, மார்னிங் ஸ்டார் எதுன்னு சொல்லுங்க?
ம். நீயே சொல்லு. மின்னிக்கிட்டே போகுதுல.
வீனஸ் தான் மார்னிங் ஸ்டார்.
ம்.
வீனஸ் அப்படியே நெருப்பு அப்படியே கொதிக்கும்.
இது ஸ்டார் இல்ல, அப்படியே மின்னிக்கிட்டே போகுது பாரு.
ம் எங்க போகுது? நின்று மூவ் ஆகாம மாதிரி மூவ் ஆகுற மாதிரியே தெரியல.
மூவ் ஆகுது.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டார் மட்டும் மூவ் ஆகிட்டே போகுது. நான் விழுக மாட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாரும் உடனே போய் மூணை வாட்ச் பண்ணுங்க, வாட்ச் பண்ணுங்க, மூணை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பாய். எங்கள் வீடியோ எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க, அப்புறம் சப்போர்ட் பண்ணிருங்க.